கைஸ் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா காலை வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா அபுதாபி தான். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோலாம் பார்த்தீங்க. அபுதாபி வந்தேன். வந்து இறங்கின உடனே ஓனரை மீட் பண்ணேன். ஓனர் வந்துட்டு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தாப்புல. ஏன்னா நான் ஊருக்கு போய் கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் இருந்திருக்கேன் ஊரில். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, தொண்டை சுத்தமாக சரியில்லை, குரல் பார்த்தா ரொம்ப டவுனாக இருக்குது. அப்போ நான் ஊருக்கு போயிட்டு அஞ்சு மாதம் லீவ் எடுத்ததுனால அது அதிக லீவு, எப்படி நீங்கள் லீவ் எடுக்கலாம் போகலாம் வரலாம்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. என் குடும்ப சூழ்நிலை தான். நான் அதை அங்கேயே வந்து அவங்களுக்கு ஃபோன்லேயும் சொல்லியிருந்தேன். அதனால் அவங்க அதை அக்செப்ட் பண்ணல. இன்னைக்கு தெரியும் என்ன பண்ணுறாங்க ஏதுன்ட்டு. நான் வந்து திரும்ப பழைய இடத்துலையே போய் வேலை பார்க்குறதா இல்லை புது இடத்துல வேலை பார்க்குறதா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு தெரியும். ஆக்சுவலாக நான் நேற்றுக்கு விடிய காலையில் வந்தேன். விடிய காலையில் வந்தோடனே அங்கே ஓனர் வீட்டில் தான் போய் இருந்தேன். ஓனரை பார்த்துட்டு கம்பெனிக்கு அனுப்புனாங்க. கம்பெனிக்கு வந்ததே நேற்று நைட்டு தான் வந்தேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கம்பெனி அக்கமடேஷனில் தங்க வச்சாங்க. கம்பெனி அக்கமடேஷன் எங்கே இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இதுதான் கம்பெனி அக்கமடேஷன். முஸ்தபா ஐகார்டுன்னு சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு தெரியும் அபுதாபியில். இதுக்குள்ளே தான் இருக்குது. நமக்கு ஒரு ரூமு கொடுத்தாங்க. அந்த ரூமில் போயிட்டு நம்ம நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. போய் ஏதாவது டிஃபன் பண்ணலான்ட்டு கிளம்பியாச்சு. இப்படி தான் பார்த்தீங்கன்னா காலை நேரம் ரொம்ப சுறுசுறுப்பாகவே இயங்கிட்டு இருக்கும் இந்த இடம். ஏன்னா மக்கள்லாம் வேலைக்கு போகிறாங்கல்ல. இன்னொரு ஒரு மணி நேரத்தில் பார்த்தா இந்த ரோடெல்லாம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு கூட்டமே இருக்காது. ஸோ இதுதான் முஸ்தபா ஐகார்டு. சிட்டி எப்படி காலையிலே பரபரப்பாக இருக்கோ அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாவும் காலையிலே பரபரப்பாக இருக்கும். எனக்கும் கம்பெனி வண்டிலாம் உண்டு. கம்பெனி வண்டி பார்த்தா ஒரு ஏழரை மணிக்கு தான் வரும். நான் அதுக்குள்ளே கம்பெனிக்கு போயிட்டு இங்கேருந்து நடக்கலாம், நடக்கிற தூரம் தான் கம்பெனி. சரி காலையிலே ஒரு வாக்கிங்காகவும் இருக்கும், நடந்து கம்பெனி போயிடுவோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா அப்படியே போயிட்டு நம்ம கம்பெனியில் ஒரு வண்டி கிடக்கு, அந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு முடிஞ்சால் டிஃபனும் பண்ணிவிட்டு அப்படியே வந்துடலாம். இல்லைன்னா கம்பெனியில் சாப்பாடு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி எப்படி சூழ்நிலை இருக்குது என்னன்னு தெரியல. சரி முன்னாடியே கிளம்பி போவோமேனு வந்தேன். நல்ல பனிங்க. மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏழு, நல்லாவே பனி பெய்யுது. நேற்றுக்கு நைட்டு இங்கே வரும்போது நான் கம்பெனி வண்டியில் தான் வந்தேன். சரி காலையிலே கொஞ்சம் வாக்கிங்காக இருக்கட்டும் தான் அப்படின்னு நான் வந்துட்டேன். நான் வந்து பெருசாக மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்லாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் ஊர்லேருந்தே நான் ஃபோன் பண்ணி கம்பெனியில் நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இது மாதிரி எனக்கு சூழ்நிலை இருக்குங்க, என்னால் வர முடியல அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது என்னென்னா வர வேண்டாம்னு தான் சொன்னாங்க. சரி வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்களே, நம்ம இங்கேயே ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சூழ்நிலையில் அப்புறம் திடீர்னு கொஞ்ச நாள் கழிச்சு பேசுனாங்க. இது மாதிரி என்ன ஐடியாவில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆக்சுவலாக அது ரெண்டு மாதம் கழிச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு மாதம் கழிச்சு கேட்கும்போது எனக்கு லீவ்லாம் முடிஞ்சிருச்சு. நான் வந்தது நாற்பத்தஞ்சு நாள் லீவு தான். அப்போ ரெண்டு மாதம் கழிச்சு என்னை கேட்கும்பொழுது அப்போ நான் சொன்னேன், இது மாதிரி வந்துட்டு இன்னொரு ரெண்டு மாதம் ஆகும், நான் கண்டிப்பாக நான் வரேன், வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் ப்ராப்ளத்தெல்லாம் முடிச்சுட்டு ஆனால் வந்துருங்க கரெக்டாக அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அவங்கள்ட்ட அப்பயே சொல்லியிருந்தேன், நான் எல்லாத்தையும் பிளான் பண்ணிவிட்டு ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இதுதான் ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கு. நான் எட்டாம் தேதி டிக்கெட் போட்டு இங்கே வந்துட்டேன். ஆனால் வந்த உடனே இங்கே வேறு மாதிரி என்னென்னமோ சொல்கிறாங்க. லீவு எடுக்கக்கூடாது தான் அவங்க சொன்ன ரீசன் ஒன்று இருக்குது. என்னென்னா, உனக்கு அஞ்சு மாதம் ஆறு மாதம் லீவ் கொடுத்தா அதே மாதிரி மற்றவங்களும் கேட்பாங்கல்ல, மற்றவங்களுக்கும் லீவ் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அது நான் இல்லைன்னு சொல்லல. எனக்கு லீவ் கொடுத்தா நான் என்னை பார்த்துட்டு அடுத்தவங்க கேட்கறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. நான் பட் ஆனால் வேணும்னு நான் வேஸ்ட் பண்ணல அந்த லீவெல்லாம். எனக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் நான் அந்த லீவ் எடுக்க வேண்டி வந்துச்சு. இன்றைக்கி ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை, நான் வியாழக்கிழமை வந்தேன். போய் பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம வண்டி எடுக்கிறோம், வண்டி எடுத்துகிட்டு போய்ட்டு டிஃபன் பண்ணுறோம். டிஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப கம்பெனி வந்தோம்னா கம்பெனியில் எட்டு மணிக்கு வருவாங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களாம். அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்க என்னென்னு பார்ப்போம். கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கும் வீட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. ஒன்று, கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது, நாள் போகிறது தெரியாது, ஒரு வருஷங்கிறது கட கட கடன்னு ஓடிடும். வீடுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் உங்களுக்கு டைமிங் போகிறது நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம ஒரு ஆள் தான் இருப்போம், அதிகபட்சம் ரெண்டு ஆள். வீட்டில் வந்து வேலை கம்மியாக இருக்கும், உங்களுக்கு சீக்கிரம் நாள் ஓடாது. ஏன்னா ஒரு ஒரு நாளும் பார்த்தா ஒரு ஒரு வருஷம் மாதிரி ஓடும். கம்பெனியில் டக்கு டக்குன்னு ஓடிட்டோம். அதே இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக முடிஞ்சிச்சு, சனி ஞாயிறு வந்துருச்சு, அடுத்த திங்க போச்சுன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வந்துடும். அப்படி கடை கடன்னு ஓடிடும். இது தெரிஞ்சு கம்பெனி இங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் இருக்குமோ, ஏன்னா இன்னும் போயிட்டே தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரோடு வந்தால் வண்டிலாம் போகுது பாருங்க. ரோட்டு ஓரமாக இப்போ நடக்கிறதுக்கு வழி இல்லை. மக்கள்லாம் இதுலேயும் ஆனால் நடந்து போகிறாங்க பாருங்க. அதோ முன்னாடி போகிறாங்க. பனிமூட்டம் நிறையா இருக்கிறதுனால தெரிய மாட்டுது. அங்கே முன்னாடி ஒரு ரெண்டு பேர் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ரவுண்டா போர்டு வரும். அந்த ரவுண்டா போர்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம கம்பெனி. இங்கேயும் மக்கள் வந்து சைக்கிளில், அதாவது இருக்கிறத வச்சு வாழ்கிறாங்க. இவங்க கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு சைக்கிள்லேயே போயிட்டு வந்துடுவாங்க. கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் கார்கிட்ட வந்துட்டேன். காரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ ஓட்டுற காரில் ரொம்ப பழைய காரு, கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர் சம்திங் ஓடிடுச்சு. அதனால் காரில் வந்து கூலண்ட் ஆயிலு பண்ணுவோம், அதுக்கப்புறம் எடுப்போம். ஏன்னா திடீர்னு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆயில் எல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணியாச்சு. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். கொஞ்சம் இது பழைய வண்டி தான், கொஞ்சம் இல்லை ரொம்ப பழைய வண்டி தான். ஸோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வெளில ஹோட்டல் போயிட்டு டிஃபன் பண்ணிவிட்டு வந்துடுவோம். டெல்மா வியூஸ் இந்த ஹோட்டல் தான் நம்ம கம்பெனி பக்கத்துலேயே இருக்குது. சாப்பாடு ஓரளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். கைஸ், ஒரு வழியாக டிஃபன் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நிறைய பேருக்கு தெரியும் யூஏயில் இருக்கிறவங்களுக்கு. பரோட்டா சாண்ட்விச் கொஞ்சம் காசு கம்மி தான். ஒரு இது பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம்ஸு ப்ளஸ்ஸு ஒரு டீ ஒன்று, அவ்வளோதான் காலை டிஃபன். ஸோ இதை நம்ம பண்ணிவிட்டு நேராக கம்பெனிக்கு போகிறோம். என்ன பஞ்சாயத்து இன்றைக்கி என்ன வழக்குன்னு எல்லாத்தையும் தீர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அது என்னன்னு சொல்கிறேன். See you guys, see you next video. Bye bye.